அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வினைகள் யாவும் தீர்ந்து உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் மட்டுமே நடக்க இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அருமையான மந்திரம். நம்ம Anandha oli Foundation சேனலில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக என்று மூவாயிரத்தி எட்டு முறை இந்த செப்டம்பர் மாதம் முதல் நாளிலிருந்து இறுதி நாளுக்குள்ள எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ சொல்லிட்டு வாங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர, வண்டி வாகனங்களில் பிரயாணம் செய்யக்கூடிய நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் தினமும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மொத்தமாக மூவாயிரத்தி எட்டு முறை சொன்னால் போதும். தினமும் மூவாயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டியதில்லை. மொத்தமாக மூவாயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை இந்த செப்டம்பர் மாதத்தில் சொல்லுங்கள். விநாயகப் பெருமானின் அருளால் வினைகள் அத்துணையும் நீங்கும். ஏனென்றால் இந்த செப்டம்பர் மாதத்தில் விநாயகப் பெருமானின் அற்புதமான விநாயகர் சதுர்த்தி நன்னாள் வருகின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் நமது அறக்கட்டளையின் சார்பாக தோரண கணபதி மந்திர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக பதினோரு பாடங்களாக தருகின்றேன். இந்த தோரண கணபதியின் அருளை பெற்றுவிட்டால் என்ன நன்மை நடக்கும்? பண நெருக்கடிகள் நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். அற்புதமான தோரண கணபதியின் மந்திரம் மற்றும் வழிபாட்டு முறை கலசம் வைக்காமல் எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக எளிமையான தமிழில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன். சேவை கட்டணம் உண்டு. விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.